வணக்கம். இன்னைக்கு பல இளைஞர்களும் மாணவர்களும் அதிபதப்படுத்தப்பட்ட உணவு, ultra processed food, அதை நிறைய சாப்பிட்றாங்க. இந்த துரித உணவு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறது 1950களில் உலக சந்தையில அறிமுகமானது. அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை எளிதாக சாப்பிட முடியுங்கிறதுனாலையும் எளிதாக சமைக்க முடியுங்கிறதுனாலையும் அதை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. 1972ஆம் ஆண்டு ஜங்க் ஃபுட் என்று சொல்லப்படுகின்ற அந்த தக்கை உணவு அப்படிங்கிற பெயரை மைக்கேல் ஜேக்கப்சன் அப்படிங்கிறவர் கொடுத்தார். 1981க்கு பிறகு அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல ஒன்று கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, அதுக்கப்புறம் பருமனா இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சது. இன்னைக்கு உலக சந்தையில அதிபதப்படுத்தப்பட்ட உணவு அதிகமா புழங்குது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவுனா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட்றோம். ஒரு காய்கறினா அதுலேயும் இப்போ ஒரு வெள்ளரிக்காய் அப்படின்னா அப்படியே சாப்பிட்றோம். சேலட்னு சொல்லப்படக்கூடிய அந்த உணவை நாம சமைக்காம சாப்பிட்றோம். இதை அப்படியே சாப்பிடப்படக்கூடிய நேச்சுரலான உணவு. சில நேரங்களில் அதை நாம் உமியை நீக்கி, உதாரணத்துக்கு அரிசி அப்படின்னா நெல்லிலிருந்து உமியை நீக்கி, அப்போ கம்புன்னு எடுத்துக்கிட்டா அதை மாவா மாற்றி, அதே மாதிரி கேழ்விறக மாவா மாற்றி நாம் உட்கொள்கிறோம். அந்த மாதிரி உட்கொள்ளும் போது அது வந்து ஒரு செமி ப்ராசஸ்டு ஃபுட்டாக இருக்குது. அதை சமைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டாக ஆகுது. ஒரு சாம்பார் வைக்கிறோம், ஒரு ரசம் வைக்கிறோம், சாதத்தை வடிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ப்ராசஸ்டு ஃபுட். இதில் நிறைய கொழுப்பு, நிறைய சர்க்கரை இவற்றையெல்லாம் கலந்து நாம் தயாரித்து பல நாட்கள் வைத்து கொண்டு சாப்பிடுகிற மாதிரி செய்கிற போதுதான் அது ultra processed food. இந்த அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டை மக்கள் ஏன் விரும்புறாங்க அப்படின்னா, இதை ஒரு பாக்கெட்ல அடைச்சி எளிதில் மற்ற இடங்களுக்கு நம்ம அனுப்ப முடியும். இதை நம்ம செல்ஃபில் வாங்கி வைக்கிறதும் ஈஸி. இது பல நாட்கள் கெடாம இருக்கிறதுனால எப்ப வேணும்னாலும் எடுத்து சமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற வசதியும் இருக்குது. 75-80% சமைக்கப்பட்டிருக்கிறதுனால உடனடியாக இதை சமைச்சிட முடியும். குழந்தைகள் இதை விரும்புது, தாய்மார்களுக்கு அதிக நேரம் தேவையில்லை, உடனடியாக சமைக்க முடியும், வேலை குறைவு. இந்த காரணங்களால நிறைய குடும்பங்கள்ல இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவை விரும்பி சாப்பிடுவதும் விரும்பி சமைப்பதும் புழக்கத்தில் இருக்கு. ஆனா இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவு எப்படிப்பட்டதுன்னா, இதுல அதிக கொழுப்பு இருக்கு, அதிக உப்பு இருக்கு, அதிக சர்க்கரை இருக்கு. இது எல்லாமே உடம்புக்கு மிகவும் கெட்டது. அதிக சர்க்கரை இருக்கிறதுனால ரத்தத்துல சர்க்கரையினுடைய அளவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால என்னன்னா நீரிழிவு நோய் போன்றவை சின்ன வயதிலேயே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல அதிக சோடியம் இருக்கிறதுனால ரத்த கொதிப்பும் சின்ன வயசுலேயே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல நிறைய கொழுப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் இதை சாப்பிட்றவங்க பருமனாயிடுறாங்க. இன்னைக்கே உலகத்துல 30% பேர் பருமனா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 2050ல எல்லாருமே பருமனா தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. காரணம் என்னன்னா, அதிபதப்படுத்தப்பட்ட உணவினுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கு. குழந்தைங்க விரும்புறாங்க அப்படின்னா இதுல செயற்கையான பல ரசாயன பொருட்களை சேர்க்கிறாங்க. ஆனா எல்லா ரசாயன பொருட்களையும் அவங்க அட்டையில வெளிப்படுத்துறாங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி சேர்க்கப்படக்கூடிய அந்த ரசாயன பொருட்கள் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருக்கு. நம்முடைய சாதாரண உணவுல கிடைக்கக்கூடிய சர்க்கரையை விட, கொழுப்பை விட, உப்பை விட அதிகமா இதுல இருக்கிறதுனால இந்த சுவைக்கு குழந்தைகள்லாம் எளிதில் அடிமையாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வேற எந்த உணவுமே அவங்களுக்கு பிடிக்காம போயிருது. இந்த உணவு தான் வேணும் அப்படின்னா அவங்க அடம் பிடிக்கிறாங்க. அதனால இதுல ஒரு விதமான போதை ஏற்படுகிறது. அதிபதப்படுத்தப்பட்ட போதை ஏற்படுகிற காரணத்தினால இவங்களே அதிபதப்படுத்தப்பட்ட மக்களா மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த விதமான சத்து இல்லை. இதுல வைட்டமின் சத்து இருக்காது, இதுல தாது பொருட்கள் இருக்காது, இதுல தேவையான புரதச்சத்து இருக்காது. இந்த காரணத்தினால என்னன்னா போதிய அளவிற்கு ஊட்டச்சத்து இல்லாமல் இவர்களே தக்கையாக வளர்கிற வாய்ப்பு ஏற்படுகிறது. இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவையும் சாப்பிடுறதுனால இயற்கையான உணவை சாப்பிடும் போது நம்முடைய வயிற்றுல சுரக்கக்கூடிய, வயிற்றுல உற்பத்தியாகக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகாம போயிருது. அதனால என்ன ஆகுதுன்னா அஜீரண கோளாறுகள் ஏற்படுது. நாளடைவில் குடலும் பாதிக்கப்படுகிறது. இதனால சில ஹார்மோன்களும் சரியா சுரக்கிறது இல்லை. நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா லெப்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோன் தான் போதும், பசி அடங்கிருச்சு, இனிமேல் வேணாம் அப்படிங்கிற ஒரு உணர்வை நமக்கு கொடுக்குது. அப்போ நம்ம என்ன பண்றோம், சாப்பிட்டது போதும் அப்படின்னு நிறுத்திக்கிறோம். ஆனா இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவுகள் இந்த ஹார்மோன் செக்ரீஷன்ல இடைஞ்சலை ஏற்படுத்துறதுனால இந்த லெப்டின் அப்படிங்கிற ஹார்மோன் செக்ரீட் ஆகாது. அதனால என்னன்னா வழக்கமா சாப்பிட்றதை விட அதிகமா சாப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தெம்பா இருந்த ஒருத்தருக்கு 2 வாரம் இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவை கொடுத்தா அவங்க ஒரு நாளைக்கு 500 கேலரி அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதனால என்னாச்சுன்னா 2 வாரத்திலேயே அவங்களுடைய எடை கூடி போச்சு. இன்னொன்னு என்னன்னா குழந்தைங்க இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவை சாப்பிடுறதுனால சாதாரண உணவை சாப்பிடும்போது மென்னு சாப்பிடுவாங்க. ஆனா அதிபதப்படுத்தப்பட்ட உணவை மெல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வாயில போட்டாலே அது கரைஞ்சு போயிருது. இன்னொன்னு, இந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவை சாப்பிட்றதுனால கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிடுகிற போது அவர்களுக்கு நியூட்ரியன் டெபிஷியன்சி மட்டும் நிகழாமல் அவங்களுக்கு தோலுல சில பிரச்சனைகள் ஏற்படுது, ஒவ்வாமை ஏற்படுகிறது, அவர்கள் சரியாக தூங்குவதில்லை. அதிபதப்படுத்தப்பட்ட உணவை சாப்பிட்றவங்க என்னன்னா இஷ்டப்படி அவங்களுக்கு பசிக்கும். ஏன்னா சாப்பிட்டது உடனடியாக கொஞ்ச நேரத்திலேயே ஜீரணமான உணர்வு ஏற்பட்டு மறுபடியும் இவங்க அதிபதப்படுத்தப்பட்ட உணவை நோக்கி போவாங்க. நினைச்ச நேரத்தில் தூங்குவாங்க, நினைச்ச நேரத்தில் எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மனநிலை மாற்றங்கள், மூடு டிசார்டர்ஸும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால அவங்க ஒரே மாதிரியான மனநிலையோடு இருக்கவே மாட்டார்கள். இது ஒரு பிரச்சனை. இன்னொன்று என்னன்னா, இவர்களுடைய போக்குலையும் பல வித்தியாசங்களை நீங்கள் காணலாம். அதனால அதிபதப்படுத்தப்பட்ட உணவை சாப்பிடுகிறவர்களுக்கு புற்றுநோய் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கின்றன. அதிபதப்படுத்தப்பட்ட உணவுல சுற்றுச்சூழல் எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறது இன்னொரு விதமான தகவல். நம்முடைய சுற்றுச்சூழலை பொறுத்த வரைக்கும் நிறைய நெகிழிகள் இன்னைக்கு குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அதிபதப்படுத்தப்பட்ட உணவை வாங்கி வந்தோம்னா அந்த அதிபதப்படுத்தப்பட்ட உணவை நமக்கு சந்தைப்படுத்துவதற்காக நிறைய நெகிழித்தாள்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த நெகிழித்தாள்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இல்லத்திலேயே 2 கிலோ அளவிற்கு குப்பைகளை உருவாக்குகிறது. இந்த நெகிழித்தாள்கள் பல நேரங்களில் வடிகால்களில் விழுந்து நீரை அடைத்துக் கொள்கிறது. இதனால் மழை பெய்கிற போது வெள்ளம் ஏற்படுகிறது, தண்ணீர் தேங்குகிறது. இரண்டாவதாக, இந்த நெகிழித்தாள்களை விலங்குகள் உண்டு அவை பாதிக்கப்படுகின்றன. மூன்றாவதாக, இந்த நெகிழித்தாள்கள் இயற்கையிலும் மிகுந்த பாதிப்பை ஏற்படுகிறது. இந்த மாதிரி பல இக்கட்டுகளும் பல நெருக்கடிகளும் அதிபதப்படுத்தப்பட்ட உணவால் ஏற்படுகிறது. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, உடல்நிலை முற்றிலுமாக பாதிக்கப்படுகின்ற சூழல் உருவாகிறது. அதனால் ஒருவேளை தவிர்க்க முடியாமல் நாம் அதிபதப்படுத்தப்பட்ட உணவை உண்ண நேர்ந்தால் நாம் அதற்கு சரிசமமாக பழங்களையும் காய்கறிகளையும் உண்ண வேண்டும். இயற்கையான உணவை நாம் உட்கொள்வதுதான் நல்லது. முடிந்த அளவிற்கு தக்கை உணவையும் அதிபதப்படுத்தப்பட்ட உணவையும் தவிர்த்தால் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். இல்லாவிட்டால் எவ்வளவு உடற்பயிற்சிகள் செய்தாலும் நம்முடைய உடலில் ஆரோக்கியம் ஏற்படாது என்பதை புரிந்து கொண்டு நாம் இனி வாழ்க்கையில் நல்ல உணவை உட்கொள்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.